வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும், அதில் நம்ம இருக்கணும். இன்றைக்கி வீடியோ வந்து என்கிட்ட இருக்கிற different varieties and different colours hibiscus plants or flower pictures உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு ஸ்மால் முயற்சிங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னடா ஹைபிஸ்கஸ் தானா அப்படின்ட்டு வீடியோ ஸ்கிப்பு பண்ணாதீங்க, சும்மா பார்த்துட்டே இருங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இல்லையா, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு ஒரு காமெண்ட் அடிங்க. அப்புறம் பெல் அடிக்கிறது மறக்காதீங்க. பெல் அடித்தாதான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு தெலுங்கு பொண்ணு தமிழில் வீடியோஸ் பண்ணிகிட்ருக்காளே அப்படின்ட்டு. என்னோடய தமிழ் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்கும், என்னை மன்னிச்சு விடுங்க தப்பாக பேசுகிறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் கூட மன்னிச்சிட்டு ஒரு காமெண்ட் அடிங்க. அந்த மாதிரி இல்லை இப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. அது கண்டிப்பாக வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு I will try to do my பெஸ்ட்டுங்க. எல்லோவிலேயே பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் எல்லோ. அதே மாதிரி பிங்க்குங்க, ஒரு நாலஞ்சு பிங்க்கு வச்சுருக்கேன். டார்க் பிங்க், லைட்டு பிங்க் அந்த மாதிரி. ரெட்டும் அப்படி தான், சிங்கிள் பெட்டல் ரெட் இருக்குது, டபுள் பெட்டல் ரெட் இருக்குது. ஆரஞ்சு வந்து ரெண்டு ஷேடு இருக்குது, ஆனால் ரெண்டுமே மல்டி லேயர் தான். இது பார்த்தீங்களா லைட்டு பிங்க்கு, இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது பூ பூத்தப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த எல்லோவும், எல்லோக்குள்ளே ரெட்டு இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து சும்மா சாமி கிட்ட வச்சது ஒரு பிக்சர். இதை பாருங்கள், ஆரஞ்சில் இன்னொரு ஷேடு இது. அப்புறம் வந்து ஏதோ டார்க் ஆரஞ்சுங்க இது. ரெண்டுமே different flowers, different shades of ஆரஞ்சஸுங்க. அதே மாதிரி எல்லோ பாருங்கள், எல்லோ இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ ஒயிட்டு வருதுங்க. ஒயிட்டில் வந்து பிங்க், நான் வந்து ஒயிட்டில் ரெட்டு பார்க்குறேன், இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லை என்ன பண்ணணுன்ட்டு. நன்றி, வணக்கம்.